தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்திருக்கிறது. இன்றைய விடுதலையில் பல்வேறு செய்திகள் இன்றைய விடுதலையில் இடம் பிடித்திருக்கின்றன.
இன்றைக்கு முதல் பக்கத்தில் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் ஒரு முக்கிய அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் எதிர்க்கட்சியின் சார்பில் போட்டியிடும் உச்சநீதிமன்றத்தினுடைய மேனாள் நீதிபதி சுதர்சனம் அவர்கள் பற்றிய உள்துறை அமைச்சருடைய ஒரு அபத்தமான கருத்தை கண்டித்து தான் இந்த இன்றைய அறிக்கை எழுதியிருக்கிறார். அதாவது அவர் நக்சல்களுக்கு ஆதரவானவர் என்று ஒரே அடியாக கூறியிருக்கிறார். அதற்கு அவர் பதிலளித்திருக்கிறார். அந்த பதிலையும் நம்முடைய தலைவர் ஆசிரியர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது அந்த வழக்கு, அந்த தீர்ப்பு என்பது உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு, நீதிபதிகளின் ஒருமித்த, நான் எழுதியது நானாக இருக்கலாம், நீதிபதிகளின் ஒருமித்த கருத்துனான அந்த ஒரு குறிப்பிட்ட தீர்ப்பு. இந்த தீர்ப்பை வைத்து இவர்கள் இப்படி சொல்கிறார், இது குறித்து நான் மேலும் பேசி இதை விவாத பொருளாக்க விரும்பவில்லை அப்படின்னு வந்து அவர் பதில் சொல்லியிருக்கார். அதை சொல்லிவிட்டு இவர்கள் வந்து இவர்களுடைய அந்த யோகியதை என்ன என்பதை பல்வேறு செய்திகள் மூலம் விளக்குகிறார். குறிப்பாக வந்து மக்கள் தொகை, அதாவது ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்கள அர்பன் நக்சல்கள்னு இவங்க வந்து சொன்னாங்க. அதே போல் பல நேரங்களில் 6 வருஷமாக வந்து RSS வந்து துணை சபாநாயகர், அதாவது மாநிலங்களவைக்கு ஒரு துணை சபாநாயகர் இருப்பாங்க. அந்த துணை சபாநாயகர் பதவியவே கூட அவங்க வந்து நிரப்பாமல் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பாசிஸ்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த செய்தி இதையெல்லாம் வந்து விளக்கமாக எழுதி கடுமையாக கண்டித்திருக்கிறார். அதாவது கடந்த 6 ஆண்டுகளாக மக்களவையில் துணை சபாநாயகர் பதவி நிரப்பப்படாதது ஏன்? அறிவுத்துறையிலும் மனித உரிமை, சமூக நீதிக்காகவும் குரல் கொடுப்பவர்களை தண்டித்து சிறுமைப்படுத்துவது நாகரிகம் அல்ல அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். ஒரு விதத்தில் வந்து அவருடைய தகுதியை வந்து உணர்த்துவதற்கு வந்து இவருடைய பேச்சு பயன்பட்டிருக்கிறது. அதாவது எதிர்க்கட்சியினுடைய வேட்பாளரான சுதர்சனம் அவர்களுடைய கண்ணியத்தை, அவருடைய தகுதியை உயர்த்துவதற்கு இது வந்து பயன்பட்டு இருக்கிறது என்று கூறி அந்த அறிக்கையை நிறைவு செய்திருக்கிறார்.
அடுத்ததாக விடுதலையின் தலையங்க பகுதியில் ஒரு முக்கியமான செய்தி வெளிவந்திருக்கிறது. வேரோடு பிடுங்கி எறியப்பட போவது எந்த கூட்டணி என்று அந்த தலையங்கத்தின் தலைப்பு இந்தியாவின் உள்துறை அமைச்சர் தமிழகம் வரும்போதெல்லாம் ஏதாவது ஒன்றை பேசிவிட்டு தான் போகிறார். அதுபோல் சமீப நாட்களில் அவர் பேசியது திமுகவை வேரோட பிடுங்கி எறியப் போவதாக அவர் கொக்கரித்திருக்கிறார். அதிமுகவை பற்றி எப்படியெல்லாம் அச்சுறுத்தி தன் கூட்டணிக்குள் பாஜக அடைத்து வைத்தது என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி என்று அமித்ஷா சொல்லியிருக்கிறார். ஆனால் அதற்கு அடுத்த கூட்டத்தில் அதிமுகவை சேர்ந்த பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக தனித்துதான் ஆட்சி செய்யும் என்று சொல்கிறார்கள். இப்பொழுது தமிழ்நாடு வந்தபோது கூட கூட்டணி ஆட்சி என்றுதான் அமித்ஷா போகிற போக்கில் சொல்லி கொண்டு போனாரே தவிர கூட்டணி கட்சிக்குள்ளேயே இன்னும் பஞ்சாயத்து தீரவில்லை. இந்த லட்சணத்தில் அவர் திமுகவையும் திமுக கூட்டணியும் வீழ்த்தப் போவதாக மோடியின் அத்தியந்த நண்பரான அமித்ஷா ஆவேசமாக பேசியிருக்கிறார். அகில இந்திய அளவில் கல்வி, பொருளாதாரம், பெண்களுக்கான வளர்ச்சி திட்டம், மருத்துவம், வேலைவாய்ப்பு போன்றவற்றில் இந்த திராவிட மாடல் அரசு முதல் நிலையில் இருப்பதாக பாஜக ஆட்சி செய்யும் ஒன்றிய அரசாங்கமே பாராட்டுச் சான்றிதழ் வழங்கியுள்ள நிலையில் உள்துறை அமைச்சர் இவ்வாறு பேசியிருப்பது அவரது பதவிக்கு அழகானதா என்று இன்றைய விடுதலையில் கேட்டிருக்கிறார்கள். மேலும் இந்த பாஜக அரசு அவ்வப்போது செய்கிற அட்டூழியங்களும் அழிச்சாட்டியங்களையும் விடுதலை தலையங்கத்தின் வாயிலாக என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அண்மையில் கூட வாக்கு திருட்டு, 130வது சட்ட திருத்தம் என்ற கருப்பு சட்டம் என்று தனக்குத்தானே கழுத்தில் தாம்ப கயிறை கட்டி கொண்டு அழுத்தி திக்குமுக்காடி கொண்டிருக்கும் இந்த பிஜேபி அரசு மாற்று கட்சியை ஆளும் மாநிலங்கள் மீது சேற்றை வாரி இறைப்பதெல்லாம் கடைந்தெடுத்த நகைச்சுவையாகும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இவர்கள் ஏற்கனவே சொன்ன தேர்தல் வாக்குறுதிகளில் 2 கோடி பேருக்கு வேலை தருவோம் என்று சொன்னார்கள்.
வேலை
அதை பற்றி மோடியிடம் கேட்கும்போது பக்கோடா விற்று பொழைக்கலாம், அதுவும் வேலை தானே என்று ஏகடியம் பேசுவது ஒரு பிரதமருக்கு அழகானதா விஷயமா என்று இந்த தலையங்கத்தில் கேட்டிருக்கிறார்கள்.
அது வேலை தான்.
நாட்டில் உள்ள ஒவ்வொரு வாக்காளர்களின் குடிமக்களின் கணக்கிலும் 15 லட்சம் வரவு வைக்கப்படும் என்று கேட்டிருக்கிறார்கள். அதற்கு மக்கள் பதிலாக கேட்டபோது அது ஒரு ஜும்லா என்று, அதாவது வெறும் பொய் சொன்னது என்று சொல்லி இருக்கிறார்கள்.
ஆமாம்.
அதோடு மட்டுமல்ல, இவர்கள் இரட்டை இன்ஜின் ஆட்சி செய்யும் மணிப்பூரில் பெண்களை நிர்வாணமாக பாலியல் வன்புணர்வுக்கு ஆட்படுத்தப்பட்டு இனக்கலவரங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. 46 நாடுகளுக்கு மேல் பயணம் செய்த மோடியால் இன்னும் மணிப்பூருக்கு அவர்னால் உள்ளே போக முடியாத சூழல் இருக்கும்போது தான் இவர்கள் இவ்வாறு இந்தியாவில் எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலத்தை குறிவைத்து இவ்வாறு தேர்தல் அரசியலுக்காக பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் சொல்லியிருக்கிறார்கள். மகாராஷ்டிராவின் துணை முதலமைச்சராக இருக்கும் அஜித் பவார் யார் என்பதை இன்றைக்கு கேட்டிருக்கிறது. இவர் தேசிய காங்கிரஸில் இருந்தபோது 70,000 கோடி சர்க்கரை ஆலை ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளாகியவர். அசாமில் ஹேமந்த் பிஸ்வாஸ் அவரின் நிலை என்ன என்றால், சாரதா சிட்பண்ட் விவகாரத்தில் 15,000 கோடி ரூபாய் ஊழல் வழக்கில் சிக்கவில்லையா? காங்கிரஸிலிருந்து விலகி இப்பொழுது பிஜேபி அசாம் மாநில முதலமைச்சர் ஆகிவிட்டாரே. பிஜேபிக்கே உள்ள சிறப்பு என்னவென்றால் வாஷிங் மிஷின் என்று சொல்வார்கள். ஊழல் சுமத்தப்பட்டவர்கள் அவர்கள் பிஜேபியில் சேர்ந்து விட்டால் உடனடியாக அந்த வாஷிங் மிஷின் மூலமாக சுத்திகரிக்கப்படுகின்றனர் என்று மக்கள் நகைச்சுவையாகத்தான் அதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இவர்கள்தான் ஊழலை பற்றி குன்றின் மேல் தாவி நின்று உரக்க குரல் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கின்றன. விரைவில் நடக்கவிருக்கும் பல மாநிலங்களில் சட்டப்பேரவை தேர்தல் முடிவுகள் பிஜேபிக்கு நல்ல அளவு பாடம் கற்பிக்குமா? அப்பொழுது அமித்ஷா என்ன பேசுவார் என்று பார்ப்போம் என்று இன்றைக்கு விடுதலை தலையங்கம் முடித்திருக்கிறது.
துணை குடியரசுத் தலைவர் பதவிக்கு எதிர்க்கட்சிகளின், அதாவது இந்தியா கூட்டணியின் சார்பில் போட்டியிடுகின்ற சுதர்சனம் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்து தமிழ்நாட்டினுடைய அரசியல் கட்சிகளினுடைய ஆதரவை கேட்டு நேற்று வந்திருந்த நேரத்தில் அவரை அறிமுகப்படுத்தி பேசிய முதலமைச்சர் அவர்கள் முக்கியமான ஒரு செய்தியை கூறியிருக்கிறார். அதாவது ஒன்றிய அரசு பழிவாங்கும் போக்கில் தொடர்ச்சியாக அந்த புலனாய்வு அமைப்புகளை பயன்படுத்தி கொண்டிருக்கிறது என்கின்ற சூழலை சொல்லி, அரசியலமைப்பு சட்டமே ஒரு ஆபத்தான நிலையில் இருக்கிறது. இந்த நிலையில் நாடாளுமன்ற ஜனநாயக உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்றால் அந்த அரசியல் அமைப்பு சாசனத்தை பாதுகாக்க சுதர்சனம் வெற்றி பெற வேண்டும், அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்.
உச்சநீதிமன்ற நீதிபதி பர்திவாலாவின் அண்மை தீர்ப்புகள் சங்கடத்தை உருவாக்கியுள்ளன. சில வழக்குகளை அவரிடமிருந்து வேறு நீதிபதிகளுக்கு மாற்றி தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
பீகார் சட்டப்பேரவை தேர்தலுக்கு அனைத்து இந்தியா கட்சி கூட்டணிகளின் சார்பில் ஒரு பொது தேர்தல் அறிக்கை வெளியிடப்படும் என்றும், சித்தாந்த ரீதியாகவும் கொள்கை ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் எதிர்க்கட்சிகள் இணைந்தே செயல்படுகின்றன என்றும், விரைவில் அந்த தேர்தல் அறிக்கை வெளியாகும் என்றும் ராகுல் காந்தி தெரிவித்திருக்கிறார்.
ஒன்றிய மாநில உறவுகள் குறித்து தேசிய கருத்தரங்கம் சென்னை கலைவாணர் அரங்கில் நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மற்றும் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்று தங்களின் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர்.
மருத்துவ சேவைகளை வழங்குவதிலும் மக்களின் உடல் நலம் காப்பதிலும் தமிழ்நாடு அரசு நம்பர் 1 என்பதை உறுதி செய்வோம் என்று முதலமைச்சர் அவர்கள் கூறியிருக்கிறார். 3 வாரங்களில் நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம்களில் 56,000 பேர் மருத்துவ அதாவது பயன்பெற்றிருக்கிறார்கள் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
வேரோடு பிடுங்கப்படும் பயிர் பிரம்மாண்டமாக வளரும் என்று அமித்ஷாவின் பேச்சிற்கு அமைச்சர் KN Nehru பதிலடி கொடுத்திருக்கிறார்.
அரசியல் கட்சி தொடங்கிவிட்டோம் என்பதற்காக பழைய வரலாற்றை மறந்துவிட்டு விஜய் பேசக்கூடாது என்று பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பதிலடி தந்துள்ளார்.
எண்ணும் எழுத்தும் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களால் தேசிய அளவில் பள்ளிக் கல்வியில் தமிழ்நாடு அரசு சிறந்து விளங்குவதாக அரசு பெருமிதம் தெரிவித்துள்ளது.
தமிழ்நாடு சிறுநீரக ஆராய்ச்சி அறக்கட்டளைக்கு ரூபாய் 1 கோடியை GRT jewellery நிறுவனம் வழங்கியது.
தமிழ்நாட்டை பின்பற்றி இங்கிலாந்து, கனடா, இலங்கை நாடுகளிலும் காலை உணவு திட்டம் தொடங்கப்பட இருப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பெருமிதத்துடன் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழ்நாடு அரசின் சார்பில் புதிதாக தொடங்கப்பட்டுள்ள சென்னை இதழியல் நிறுவனம் என்னும் ஒரு பயிற்சி நிறுவனத்தினை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேற்று திறந்து வைத்தார்.
மரம், கால்நடை வளர்ப்பு, பயிர் சாகுபடிக்கு இணையவழி மூலம் விவசாயிகளுக்கு ரூபாய் 20,000 கோடி கடன் வழங்க தமிழ்நாடு அரசு திட்டமிட்டிருக்கிறது.
புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் குறித்த தமிழ்நாடு அரசின் புதிய கணக்கெடுப்பு 38 மாவட்டங்களில் தொடங்கியுள்ளது.
பாஜக ஆட்சி நடத்தும் ராஜஸ்தானில் அரசு பள்ளிகளில் உள்ள 86,000 வகுப்பறைகளை பயன்படுத்த தடை விதித்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முப்பெரும் விழாவில் பெரியார், அண்ணா, கலைஞர் விருதுகள் பெறும் பெருமக்களுக்கு திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் தாய் கழகத்தின் சார்பில் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்கிறார். தந்தை பெரியார் விருதை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் கனிமொழி அவர்களும், அண்ணா விருதினை பாளையங்கோட்டை நகர்மன்ற மேனாள் தலைவர் சுப சீதாராமன் அவர்களும், கலைஞர் விருதினை நூற்றாண்டு கண்ட பெருந்தொண்டர் சோமா ராமச்சந்திரன் அவர்களும், பாவேந்தர் விருதினை குளித்தலை சிவராமன் அவர்களும், பேராசிரியர் விருதினை மருதூர் ராமலிங்கம் அவர்களும், மு.க. ஸ்டாலின் விருதினை பொங்கலூர் பழனிசாமி அவர்களும் பெறவிருக்கிறார்கள். மேலும் ஏராளமான செய்திகள் இன்றைய விடுதலையில் இடம்பெற்றிருக்கின்றன. அனைத்தையும் வாசகர்கள் ஊன்றி படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதுபோன்ற செய்தி உரையாடல்கள், முக்கிய உரைகள், முக்கிய நேர்காணல்கள், ஆவணப்படங்கள், திரைப்படங்கள், குறும்படங்கள், ஆவணப்படங்கள் உள்ளிட்ட ஏராளமான காணொலிகள் தொடர்ச்சியாக Periyar vision OTTயில் ஒளிபரப்பாகின்றன. அவற்றை காண Periyar vision OTT செயலியை பதிவிறக்கம் செய்து சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.